இந்தியா முழுக்க சாதாரண சாமானிய மக்கள் எங்களை ஏமாத்திட்டாங்க, மோசடி நடந்துருச்சு, ஒரு ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டோம்னு நம்பிக்கையே எங்க போய் தெரியுமா நிற்பாங்க? ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி பதவிக்கு வருவதையே ஒரு மோசடியா, ஸ்கேமா, சதுரங்க வேட்டை மூணா எடுத்துட்டு அப்படி இருக்கும். அதாங்க நடந்திருக்கு. பூஜா ஐஏஎஸ் ஸ்கேமை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். யார் இந்த பூஜா? பாவம், ஒரு ஏழை வீட்டை சேர்ந்தவங்க. அவங்க ஓபிசி நான் கிரிமிலியர்னா வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்களுக்கு கண் பார்வையில கோளாறு இருக்கு. நடக்கும்போது சரியா நடக்க முடியாது, வேகமா ஓட முடியாது, மாற்றுத்திறனாளி. அவங்களுடைய குடும்பத்துல யாருக்கிட்டையுமே சொத்து கிடையாது. அவர்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவுல யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ணி போஸ்டிங் போடுறாங்க. ப்ரொபேஷன் பீரியட், அதாவது பயிற்சி காலத்திற்கான போஸ்டிங் பூனேல போடும்போது அவங்க எந்த கார்ல வந்தாங்க தெரியுமா? சொகுசு லக்ஸுரி காரான அவுடி கார்ல வந்தாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சப் கலெக்டர் போ போஸ்டிங்ல ப்ரொபேஷன்ல இருக்கவங்க சுழல் விளக்கு வைத்துக்கொள்ள அனுமதி இல்லை. இவங்களா வெளியில சுழல் விளக்கு வாங்கி கலர் கலரா மேல விளக்கு வச்சுக்கிட்டாங்க. ஃபேன்சி நம்பர்ல பிளேட் மாட்டிக்கிட்டாங்க. அங்கிருந்து அரசு அதிகாரிகள் கிட்ட வந்து எனக்கு அகாமடேஷன் என்னாச்சு, இங்கிருந்து எங்கெல்லாம் போறாங்களா, அங்கெல்லாம் டீ போட்டாச்சா காஃபி போட்டாச்சான்னு அதிகாரம் தூள் பறந்துருக்கு. இவங்களுடைய, அதாவது வழக்கமா ஒரு ப்ரொபேஷன் அதிகாரி இன்னும் போஸ்டிங் முடிவாகல, அப்படிப்பட்டவங்க லேர்னிங் ஃபேஸ்ல தான் இருப்பாங்க, அந்த கவுல தான் இருப்பாங்க. சீனியர் அதிகாரிகளை கிட்ட என்ன கத்துக்கலாம் அந்த ஜோன்ல தான் இருப்பாங்க. ஆனா இந்த அம்மா அதிகாரம் தூள் பறக்குதே. அப்ப இவங்க மீது நடவடிக்கை மீது சிறிது சந்தேகம் வந்த சில மூத்த அதிகாரிகள் இவங்களுடைய ஃபைல்ஸை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தாதான் அடுத்த அடுத்து அதிர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. முதல் விஷயம், அவங்க மாற்றுத்திறனாளி கிடையாது. எனக்கு கண் பார்வை சரியில்லை, பிறவிலேயே கண் பார்வையில பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அப்படித்தானே எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த எக்ஸாம் முடிஞ்சோடனே எய்ம்ஸ்ல இருந்து ஒரு டெஸ்டிங் பண்ணணும் வாங்கன்னு கூப்பிட்டுருக்குறாங்க. எனக்கு கொரோனான்னு ஒரு வாட்டி போல, உடம்பு சரியில்லைன்னு போல, பல்வேறு காரணங்கள் சொல்லி எய்ம்ஸ் உடைய டெஸ்ட்டுக்கு போகாம கடைசியில் அடிச்சாங்க பாருங்க ஒரு காரணம். எனக்கு இந்த மூடிய இறுகிய அமைப்பு கொண்ட இடங்கள்ல வந்து இருக்கும் பொழுது எனக்கு வந்து மனபயம் வந்துடும், நான் வந்து காஸ்ட்ரோபோபியா இருக்கு, அதனால எய்ம்ஸுக்கு வர முடியாது, ஏன்னா அது மூடிய ஹாஸ்பிட்டல், அதற்கு பதிலாக வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல நான் வந்து இந்த டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன்னு கொடுத்துருக்குறாங்க. அதையும் இந்த சிஸ்டம் அக்செப்ட் பண்ணியிருக்கு. அடுத்த விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஓபிசி நான் கிரீமி லேயர்னா உங்களுடைய ஆண்டு குடும்ப வருமானம் எட்டுல இருந்து பத்து லட்சத்துக்குள்ளதான் இருக்கணும். இவங்க அப்பா கொஞ்ச நாள் முன்னாடி எலெக்ஷன்ல நின்னாரு. அப்ப அவர் தாக்கல் பண்ண அஃபிடவிட்ல அவருடைய சொத்து மதிப்பு ஐம்பது கோடி. அவங்க அம்மா அங்க இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து கண்ட்ரோலர். அவங்க கொஞ்ச நாள் முன்னாடி வைரல் வீடியோல வந்தாங்க. ஒரு நிலத்தை அபகரிப்பு செஞ்சாங்க. அதற்கு எதிராக போராடிய விவசாயிகள் கிட்ட கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு அவங்களையெல்லாம் ஒரிஜினல் துப்பாக்கி வச்சு போய் மிரட்டுனாங்க.
பின்பு காவல்துறை அவங்கள வலைவிரித்து தேடிய போது காணாம போயிட்டாங்க. என்ன தெரியுமா பண்ணாங்க? போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிரைவேட் கேப் டிரைவரை புக் பண்ணி இந்த ஊர்ல இருந்து அந்த ஊர், அந்த ஊர்ல இந்த ஊர்னு டிராவல்லே இருந்தாங்க. போற இடத்துல ஹோட்டல்ல தங்கணுமே, அப்ப டிரைவருடைய அம்மாவுடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி தான் ஐடி மாதிரி கொடுத்து தங்குனாங்க. ஆனா என்னதான் பெரிய அதிகாரி வீட்டு லேடியா இருந்தாலும், கையில துப்பாக்கி வச்சிருந்தாலும் கொஞ்சமாவது அடிப்படையில பேசிக்கான காமன் நாலேஜ் இருக்கணும், ஜென்ரல் நாலேஜ் இருக்கணும். அந்த ஏரியால அந்த மேடம் வீக்கு. ஃபோனை ஆன் பண்ணாங்க பாருங்க. ஆல்ரெடி சர்வேல இருந்த அந்த ஒரு சர்வேலன்ஸ் அந்த ஒரு ரேடியஸ்ல இருந்த அந்த அம்மா தெரியாம ஃபோன் ஆன் பண்ணோடனே இருக்கிற லொக்கேஷனை கரெக்டாக டெக்னாலஜி காட்டி கொடுத்துருச்சு. போலீஸ் போய் அவங்கள அங்கேயே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்க அப்பா, பூஜாவுடைய அப்பா ஏற்கனவே இரண்டு முறை இதே உயரதிகாரி போஸ்ட்ல இருந்து இரண்டு முறை லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக சஸ்பென்ஷன் செய்யப்பட்டவங்க. இவங்க தாத்தா ஐஏஎஸ் ஐபிஎஸ், இவங்க அப்பா, இவங்களுடைய அம்மா எல்லாருமே உயர் உயர்மட்ட மேலதிகாரிகளாக பதவியில் இருந்தாங்க. அத்தனை பேர் மேலேயும் கேஸ் இருக்கு. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இப்ப இந்த அம்மாவும் உள்ள நுழையிறதே scam. இப்பதாங்க நம்முடைய லோக்சபா ஸ்பீக்கருடைய பொண்ணு வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் உண்மையிலே கிளியர் பண்ணாங்களா, உள்ள ஏதாவது யூபிஎஸ்சி உள்ளாரையும் நம்மளுக்கு வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்களான்னு ஒரு சர்ச்சை எழுந்தது. இப்ப பார்த்தா ஏற்கனவே சர்வீஸ்ல இருந்த ஒரு ஆபீசர் முறைகேடுல லஞ்சம் வாங்கி ஐம்பது கோடிக்கு மேல சொத்து சேர்த்து இந்த பூஜா ஐஏஎஸ் வந்திருக்கிறாங்க பாருங்க. இப்போ இவங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளின்னு பொய்யா சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணி, ஆண்டு வருமானமே பத்து லட்சம் கூட இல்லைன்னு பொய்யா சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணி, போட்டோவை மாற்றி அட்ரஸை மாற்றி, ஒரு இடத்திற்கு ப்ரொபேஷன் ஆஃபீஸராக போகாம ஏதோ சீனியர் ஆஃபீஸர் மாதிரி ஒவ்வொரு கலெக்டருக்கும் ஒரு ரிவ்யூ பண்றதுக்கு இன்னொரு சீனியர் ஆஃபீஸர் வருவாங்க. அந்த ரிவ்யூவிங் ஆஃபீஸரை விட அதிகாரம் தூள் க கிளப்பி போலியான பல அத்தாட்சிகளை கொடுத்து அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சு எல்லாரையும் மிரட்டி இதை எக்ஸ்போஸ் செய்ய ஆரம்பித்த புதுசுல மீடியாவே மிரட்டினாங்க. மீடியா ட்ரையல் பண்ணாதீங்க, நீதி வெல்லும், ஜஸ்டிஸ் தான் கடைசியில் ஜெயிக்கும், அதுதான் நாங்களும் சொல்றோம், நீதி தான் வெல்லும், நீங்க கிளம்புங்கன்னு கடைசியில் அந்த அம்மா முதல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, அப்புறம் அவங்களுடைய சர்வீஸை கட் பண்ணாங்க. இப்போ அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜோக்கு இல்லைங்க யூபிஎஸ்சி எக்ஸாம். எத்தனை பேருடைய கனவுங்க. டுவெல்த்து ஃபெயில்னு ஒரு எக்ஸாம் ஒரு எக்ஸாம் வச்சு ஒரு படம் வந்ததுங்க. டுவெல்த்து ஃபெயிலை பார்த்து இந்தியாவில் கண்ணீர் விடாதவங்களே இருக்க முடியாதுங்க. எத்தனை பேர் எத்தனை ஆண்டு காலம் யூபிஎஸ்சி எக்ஸாமுக்காக பர்சனல் லைஃப்பை மறந்து பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் பசியாக பட்டினியா எல்லாம் ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூங்கும் நேரத்தை தவிர மீதி எல்லா நேரமும் டெடிகேட் பண்ணி எப்படியாச்சும் கிராக் பண்ண. நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, உலகத்திலேயே கிராக் பண்றதுக்கு டஃபஸ்ட் எக்ஸாம்னா தெரியுமா? நெஞ்சு நிமிர்த்தி சொல்லலாம் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்.
நேர்மை எங்கேயாவது அந்த நாட்டில் கொஞ்சமாவது மிச்சம் இருக்குன்னா நம்ம எங்க தெரியுமா சொல்லலாம், அந்த யூபிஎஸ்சி கிளியர் பண்ணி ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணி நேரில் போய் அந்த போர்டு முன்னாடி உட்காந்து இன்டர்வியூவை கிளியர் பண்ணி அந்த ஆர்டரை கையில் வாங்கி எடுத்தோடனே சில பேருக்கு வந்து அவங்க நினைக்கிற மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிடைக்கும், சில பேருக்கு ஐஆர்எஸ் ஐஎஃப்எஸ் இன்னும் அடுத்ததெல்லாம் கிடைக்கும், சில பேர் அங்கேயே நின்றுவாங்க, இல்லை நான் மறுபடியும் எழுதுறேன்னு அதே எக்ஸாமை மறுபடியும் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ பெரிய ப்ராசஸை கையில் பணம் இருக்குன்ற ஒரே காரணத்திற்காக ஓட்டை போட்டு உள்ளே போவோன்னா நீ தான் இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய கிருமி. உலகத்தின் மிக மோசமான கிருமி எது தெரியுமா? கொரோனா கிடையாது. அதை விட மோசமான கிருமி என்ன தெரியுமா? ஒரு கொரோனா கூட வந்தா ஒரு மனுஷனை கொல்லும், அது மூலமா இன்னொரு மனுஷனை கொல்லும். உலகத்திலே மோசமான கிருமி என்ன தெரியுமா? ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கிடைக்க வேண்டிய இடத்தை தட்டி பறிச்சுட்ட பாரு, இதுதான் மோசமான கிருமி. உலகத்திலே மோசமான நோய் எது தெரியுமா? போலி சான்றிதழெல்லாம் கட்டி ஒரு ஏழைக்கு கிடைக்க வேண்டிய அந்த கோட்டாவை மிஸ்யூஸ் பண்ணி நீ அபகரிச்சிட்ட பாரு, நீ இந்த நாட்டினுடைய நோய். இதை போன்ற மனிதர்கள்லாம் இன்னும் வாழ்றாங்க. ஆனா இவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எந்த அளவுக்கு போகுது? குற்றம் நிரூபிக்கப்படணும், எவிடன்ஸ் எல்லாம் காட்டணும். எய்ம்ஸோடைய மருத்துவமனையில போய் பண்ண வேண்டிய டெஸ்ட்டை வெளியில க பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தா அதை ஏன் இந்த சிஸ்டம் அக்செப்ட் பண்ணிச்சு? அப்போ உள்ளுக்குள்ள இன்னும் எந்த கருப்பாடுகள்லாம் இருக்காங்க, அதையெல்லாம் இந்த வழக்கு அடுத்த கட்டம் நோக்கி செல்லும் போது அதையும் நாம கவனிச்சு நம்முடைய சேனல்ல பதிவு பண்ணுவோம். இந்த வழக்குல உங்கள் கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ நாலு பேருக்கு பகிருங்க. இந்தியர்களினுடைய கடைசி நம்பிக்கை கல்விங்க. கல்வி தான் நம்முடைய ஒரே ஆயுதம். அதை பிடிச்சுதான் நம்ம மேலே வர முடியும். இதை போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பகிர்ந்து கொள்வதன் மூலமாக அதை குறித்து ஒரு அவேர்னஸ் எல்லாருக்கும் வருங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம், அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.